வணக்கம். இன்னைக்கு நாம பெஞ்சமின் கிரஹாமின் தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்துல இருந்து ஆறாவது அத்தியாயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
இந்த அத்தியாயம் வந்து குறிப்பா இந்த முயற்சி உள்ள முதலீட்டாளர்கள், அதாவது Enterprising இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க செய்யக்கூடாத சில விஷயங்களை பத்தி பேசுது.
கரெக்ட். என்ன செய்யணுங்கிறத விட எதை செய்யவே கூடாதுன்னு சொல்றதுல கவனம் செலுத்துறாரு.
ஆமா, இது வந்து வெறும் லிஸ்ட் மாதிரி இல்லாம ஏன் செய்யக்கூடாதுன்னு புரிய வைக்க முயற்சி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. கிரஹாம் என்ன சொல்றாருன்னா, பாதுகாப்பு முதலீட்டாளர் மாதிரி தான் முயற்சியுள்ள முதலீட்டாளரும் நல்ல தரமான பத்திரங்கள், நியாயமான விலையில இருக்க பங்குகள்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். அதுதான் அடிப்படை.
சரி.
ஆனா அதுக்கு மேல வேற முதலீடுகளுக்கு போகும்போது ரொம்ப வலுவான காரணங்கள் இருக்கணும், நல்ல ரிசர்ச் பண்ணிருக்கணும், சும்மா போகக்கூடாது.
அதனால தான் சிலது நேரடியாவே வேண்டான்னு சொல்றாரு போற.
ஆமா ஆமா. முதல்ல அவர் சொல்றது இந்த தரம் குறைந்த பத்திரங்கள், அதாவது செகண்ட் கிரேட் பாண்ட்ஸ், அப்புறம் முன்னுரிமை பங்குகள், பிரிஃபர்டு ஸ்டாக்ஸ், இதெல்லாம் வந்து அதோட முகமதிப்பு, அதாவது பார் வேல்யூ இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலயோ இல்ல அதுக்கு மேலயோ விலை கொடுத்து வாங்கவே கூடாதுன்னு சொல்றாரு.
ஏன் இப்படி? கொஞ்சம் வட்டி கூட கிடைக்குமே, சிலர் அப்படி நினைக்கிறாங்களே.
அதுதான் இங்க பிரச்சனையே. அந்த கொஞ்சம் கூடுதலா வர்ற ஒரு பர்சன்ட் இல்ல ரெண்டு பர்சன்ட் வட்டிக்காக நம்மளோட அசல் பணத்தையே ரிஸ்க்ல வைக்கிறது புத்திசாலித்தனம் இல்லைன்னு கிரஹாம் சொல்றாரு.
ஓ, சரி சரி.
இத வந்து அவர் தொழிலதிபரின் முதலீடு, அதாவது பிசினஸ் மேன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு தப்பான பார்வையோட ஒப்பிடுறாரு. ஒரு உண்மையான பிசினஸ் மேன் கணக்கு போட்டு ரிஸ்க் எடுப்பாரு. ஆனா இங்க சின்ன கூடுதல் வட்டிக்காக அசல் பணத்துக்கே ஆபத்து வர மாதிரி செய்யறது, அது வந்து அது சரியில்லை.
அப்போ நீங்க சொல்றது இது முயற்சி இல்ல, ஒரு மாதிரி தேவையில்லாத சூதாட்டம் மாதிரி ஆயிடும்னு சொல்றீங்க.
ஆமா, கரெக்ட். ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தா அதுக்கு ஏத்த மாதிரி பெரிய லாபம் வர வாய்ப்பு இருக்கணும். சும்மா கொஞ்சம் வட்டி கூட வர்றதுக்காக இல்ல.
இது தவிர வேற என்னென்ன விஷயங்களை தவிர்க்க சொல்றாரு?
அடுத்தது வந்து வெளிநாடு அரசாங்க பத்திரங்கள், ஃபாரின் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்.
ஓ, அது ஏன்?
பார்க்க நல்ல வட்டி தர மாதிரி கவர்ச்சியா இருக்கலாம். ஆனா அதோட வரலாறு குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ரொம்ப மோசமா இருக்கு. பெரிய பிரச்சனை என்னன்னா, ஏதாவது சிக்கல் வந்துட்டா பணத்தை திரும்ப வாங்கறதுக்கு சட்டப்படி வழியே இல்லாம கூட போகலாம்.
அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு கியூபா நாட்டு பாண்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நூத்தி பதினேழு டாலர் வரைக்கும் போயிட்டு அப்புறம் வட்டியே கொடுக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஒரு டாலருக்கு இருபது சென்ட் அளவுக்கு விழுந்துருச்சு.
அடேப்பா,
அதே மாதிரி பெல்ஜியன் காங்கோ, கிரீஸ், போலண்டுன்னு பல நாடுகள்ல இதே கதை தான். செக்கோஸ்லோவாக்கியா பவுண்டோட கதை இன்னும் சுவாரஸ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நூத்தி பன்னெண்டுக்கு வித்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுல வெறும் ஆறுக்கு போச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல திரும்ப நூத்தி பதினேழுக்கு ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எட்டுக்கு வந்துருச்சு. நினைச்சு பாருங்க.
நம்பவே முடியலையே. சரி, வெளிநாட்டு அரசாங்கம் ஒரு பக்கம், நம்ம உள்நாட்டு சந்தையில வர்ற புதிய வெளியீடுகள் ஐபிஓக்கள் பத்தி என்ன சொல்றார்? அதுலயும் எச்சரிக்கை இருக்கா?
ஆங், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. இந்த ஐபிஓக்கள், குறிப்பா பொது பங்கு வெளியீடுகள் இருக்கு இல்லையா, இது பெரும்பாலும் சந்தை நல்லா ஏறிட்டு இருக்கும்போது, அதாவது புல் மார்க்கெட் சமயத்துல தான் வெளியிடுவாங்க.
ஏன் அந்த டைம்ல?
ஏன்னா அப்போதான் பங்குகளை நல்ல விலைக்கு விற்க முடியும். இது வந்து கம்பெனிக்கும் அந்த விற்பனை செய்யற பேங்கர்ஸ்க்கும் தான் லாபம். வாங்குறவங்களுக்கு இது ஆபத்து அதிகம். அதுக்கு பின்னாடி பெரிய சேல்ஸ் டெக்னிக்ஸ், அதிக கமிஷன் எல்லாம் இருக்கும்.
ஓ, அப்போ ஆரம்பத்துல வர்ற சில ஐபிஓக்கள் நல்லா போனாலும் போக போக வர்றதுல ஆபத்து அதிகங்கிறாரா? அது எப்படி?
ஆமா, சரியா சொன்னீங்க. ஆரம்பத்துல வர்ற சில நல்ல கம்பெனிகளோட ஐபிஓக்கள் லாபம் தரலாம். அத பார்த்துட்டு மார்க்கெட் இன்னும் சூடு பிடிக்கும்போது சுத்தமா தகுதியே இல்லாத கம்பெனிகளை கூட ரொம்ப அதிக விலைக்கு விற்க ஆரம்பிப்பாங்க.
சரி சரி.
இதுதான் மார்க்கெட் உடைய போறதுக்கான அறிகுறி அப்படின்னு கிராம் எச்சரிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இது திரும்ப திரும்ப நடந்துச்சுங்கிறாரு. உதாரணத்துக்கு ட்ரிபிள் ஏ என்டர்பிரைசஸ்னு ஒரு பேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு ஷேர் நாலு டாலருக்கு வித்து உடனே இருபத்தெட்டு டாலர் வரைக்கும் போச்சு.
வாவ்,
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வெறும் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு வந்துருச்சு. எவ்ளோ பெரிய நஷ்டம் பாருங்க.
பயங்கரமா இருக்கே. அப்போ மொத்தத்துல இந்த அத்தியாயத்தோட முக்கிய செய்தி என்ன? என்ன எடுத்துக்கலாம்?
முக்கியமா அவர் சொல்றது இதுதான். முயற்சியுள்ள முதலீட்டாளர்னா அதிக ரிஸ்க் எடுக்கிறவர் இல்ல. அவர் வந்து அதிகமா ரிசர்ச் பண்ண கஷ்டப்பட்டு உழைக்க தயாரா இருக்கிறவர், அவ்வளவுதான்.
புரியுது.
பார்க்க ரொம்ப கவர்ச்சியா தெரியிற சில முதலீட்டு வாய்ப்புகளை, குறிப்பா மார்க்கெட் உச்சியில இருக்கும்போது வர்றத கண்டிப்பா தவிர்க்கணும். கொஞ்ச நாள்ல வர்ற பரபரப்புக்காக நம்ம நீண்ட கால முதலீட்டை இழக்கக்கூடாது.
ஆமா.
ஒருவேளை நீங்க தரம் குறைந்த பாண்டையோ பங்கையோ வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட எப்ப வாங்கணும்? மத்தவங்கெல்லாம் பயந்து விற்கும்போது ரொம்ப குறைஞ்ச விலையில ஒரு பேரம் கிடைக்கிற மாதிரி இருந்தா வாங்கலாம்னு சொல்றாரு. அதாவது சந்தை உணர்வுகளுக்கு எதிரா செயல்படணும்.
ஆக மொத்தத்துல புத்திசாலித்தனமான அதே சமயம் முயற்சியுள்ள முதலீட்டாளர் வந்து சந்தையோட உணர்ச்சி வேகத்துல அடிச்சுட்டு போகாம சில கவர்ச்சியான ஆனா ஆபத்தான வழிகளை தவிர்க்கணும்னு இந்த அத்தியாயம் ரொம்ப தெளிவா சொல்லுது. பகுப்பாய்வு, நீண்டகால பார்வை, இதுதான் முக்கியம். சரி, இப்போ நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. உங்க முதலீட்டு முடிவுகள்ல சந்தையோட அப்போதைய மனநிலை, மத்தவங்களோட அந்த உற்சாகம், இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம் அது. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.